தூர பிரதேசங்களுக்கான பஸ் சேவைகளின் போது சில நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என முன்னதாக சுற்று நிருபம் ஒன்றினூடாக அறிவிக்கப்பட்டிருந்ததாக அதன் பிரதி பொது முகாமையாளர் DHRD Chandrasiri குறிப்பிட்டார். குறைந்தபட்சம் 3 வருட அனுபவமுள்ள சாரதியை இதற்காக ஈடுபடுத்துதல், போக்குவரத்தில் ஈடுபடுத்துவதற்கு முன்னதாக பஸ்ஸின் நிலைமை தொடர்பில் பரிசோதித்து அறிக்கை பெற்றுக் கொள்ளுதல் மற்றும் அதற்கான பயண அட்டவணையை தயாரிப்பதற்கான முறைமை உள்ளிட்ட சில நிபந்தனைகள் அந்த சுற்று நிரூபத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தூர பிரதேசங்களுக்கான பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதற்கு முன்னதாக குறித்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும். குறித்த நிபந்தனைகள் உரிய முறையில் பின்பற்றப்படுகின்றனவா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக இலங்கை போக்குவரத்து சபையின் 12 பிரதேச பொறியியலாளர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் DHRD Chandrasiri தெரிவித்தார். இதனிடையே அண்மையில் இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பில் தற்போது சில குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. கடந்த 11ஆம் தேதி கொத்மலை ரம்போடை கரண்டியல்ல பகுதியில் பஸ் ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 23 பேர் உயிரிழந்தனர்.